அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி ஐயப்பன் kalachakkram. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். ஓம் காகத்து வஜ்ஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இந்த காணொலி பார்க்கிற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் நான் அன்றாடம் வழிபடுகிற வாராகி இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இதனால் இணைய நலமையினுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக இந்த காணொலி நீங்கள் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு இந்த காணொலி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நிறைய ஃபோன் பண்ணி கேட்குற விஷயமே தவறான உறவை பிரிப்பதற்கு எப்படி, நீங்கள் ஒரு காணொலியை போட்டு விடுங்கன்னு கேட்டேன். நம்ம ஏற்கனவே 2-3 காணொலி போட்டிருக்கோம். இருந்தும் இது ஒரு அதிசக்தி வாய்ந்தது, மிகவும் ஆபத்தான ஒரு விஷயம். யாருக்கு செய்கிறவங்களுக்கு இல்லை, அந்த தவறாக பிரிஞ்சுக்கிட்டு இருக்காங்கல்ல அவங்களுக்கு. சரியா? அதனால வந்து தவறாக பண்ணாதீங்க. 2 கோழி முட்டை வாங்கியங்க. அது நாட்டுக்கோழி முட்டைங்கிறது கொஞ்சம் விசேஷம். சரியா? இப்போ நம்ம அந்த பிராய்லர் கடையில் விற்கிது பாருங்க வெள்ளை கலரில், அது வாங்காம நாட்டுக்கோழி முட்டைன்னு சொல்லி 2 வாங்கியங்க. 2 முட்டை வாங்கிட்டு வந்து மேவு அந்த மேலே வந்து இப்படி கொஞ்சம் போல தட்டி கொஞ்சமாக ஒரு ஓட்டை போட்டு அந்த அதில் இருக்கிற மஞ்சள் கருவு வெள்ளை கருவு எல்லாத்தையும் எடுத்து 2 முட்டையினுடைய கூடு, அதில் இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் வெளியில் எடுத்துட்டு அந்த முட்டையினுடைய கூடு, ஒரு முட்டையில் யாரை பிரிக்கணுமோ அவங்களுடைய பேர் அம்மா பேர், இன்னும் ஒரு முட்டையில் இவங்க கிட்ட இருந்து யார் பிரியணுமோ அவங்களுடைய பேர் அவங்களுடைய அம்மா பேர். இந்த 2 முட்டையிலையும் வேப்பெண்ணெய் ஊற்றுங்க. எப்படி? வேப்பெண்ணெயை புல் பண்ணணும். ரெண்டுலையும் வேப்பெண்ணெயை புல் பண்ணிட்டு 6க்கு 6 செப்பு தகடை வாங்கி ரெண்டாக கட் பண்ணிக்கங்க. சிசரால கத்திரிக்கோலால் வச்சு கட் பண்ணினீங்கன்னா ரெண்டாக கட் ஆகும். அந்த ஒரு தகட்டில் குட்டிச்சாத்தான நமக்கு, கைக்கருப்பை நமக்கு, வேதாளமே நமக்கு, குரலியே நமக்கு, இல்லை உங்களுக்கு ஏதேனும் இஷ்ட தெய்வங்கள் பேர் தெரிஞ்சா இல்லை குலதெய்வம் பேர் தெரிஞ்சா அதில் எழுதிட்டு சம்மந்தப்பட்டவங்களுடைய பேர் அம்மா பேர். அதே மாதிரி இந்த தகட்டில் நான் சொன்ன சாமி பேர்கள்லாம் எழுதி சம்மந்தப்பட்டவங்களுடைய அம்மா பேர் அவங்க பேரை எழுதி ரெண்டையும் சுருட்டி இந்த முட்டையில் ஒரு தகடு, இந்த முட்டையில் ஒரு தகடு, மேலே என்ன பண்ணுறோம், ஏதாவது வச்சு அடைச்சிடறோம். ஒரு துணி அணியை சுருட்டி வச்சு அந்த ஓட்டையை அடைச்சிட்றோம். அதே மாதிரி இந்த முட்டையையும் ஒரு துணி அணியை சுருட்டி வச்சு அடைச்சிடறோம். அடைச்சிட்டு இந்த 2 முட்டையும் எடுத்துக்கிட்டு சுடுகாட்டுக்கு போகிறோம். இறந்து போனவங்களை வச்சு எரிக்கக்கூடிய சுடுகாடு, இடுகாடு சுடுகாடு ரெண்டு இருக்கு. இடுகாடுங்கிறது பிதைக்கிறது, சுடுகாடுங்கிறது எரிக்கிறது. நமக்கு எரிக்கிற இடம் தான் வேணும். சரியா? அங்கே போயிட்டு இதை சாயங்காலம் நேரம் செய்கிறது கொஞ்சம் உத்தமம். சூரியன் அஸ்தமனத்துக்கு பிறகு செய்யணும். அந்த இடத்துக்கு போய் ஆழமாக குழி நோண்டி இந்த 2 முட்டையையும் உள்ளே வச்சு அது மேலே அங்கே எரியூட்டப்பட்ட சாம்பல்கள்லாம் ஒரு ஓரமாக அள்ளி கிடக்கும். அந்த சாம்பலை அள்ளி இந்த முட்டை மேலே போட்டு விதைச்சிடும். விதைச்சிட்டு மேலே என்ன பண்ணணும், கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு கொஞ்சம் வேப்பெண்ணெயை ஊற்றி விட்டுட்டு அங்கே இதே ஒரு கற்பூரம் கற்பூரம் வச்சு ஏற்றிட்டு மனசார வேண்டிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துருங்க. அங்கே இருக்கிற துஷ்மரண ஆத்மாக்கள் இதை குழி நோண்டி இந்த முட்டை நமக்கு கொண்டாந்து வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த முட்டையை எடுத்து சாப்பிடும் பொழுது உள்ள வேப்பெண்ணெய் இருந்து கசக்க ஆரம்பிச்சிடும்.
எப்படி ஒரே கசந்து போகும். யாரா இதை நமக்கு கொண்டாந்து கொடுத்துருக்கிறானேன்னு சொல்லி அந்த தகட்டை எடுத்து பிரித்து படித்து பார்த்தா சம்பந்தப்பட்டவங்களுடைய பேரு அங்கே இருக்கும். எனக்கு இப்பேற்பட்ட உணவு கொடுத்துருக்கிறிய, இவ்வளவு கசப்பு அந்த வர்றவன் வீட்டுக்குன்னு சொல்லி இந்த துஷ்மரணமா ஆத்தமா அங்கே போயிடும். துஷ்மரண ஆத்மானா யாரு? ஆக்சிடென்ட்டு, தூக்கு போட்டு சாகிறது, மருந்தை குடிச்சிட்டு சாகிறது, இந்த மாதிரி ஆத்துமாக்கள் அங்கே சுடுகாட்டில் நிற்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. இந்த கசப்பை சாப்பிட்ட ஆத்மாவுக்கு யாருடைய பேர் கையில் கிடைச்சிச்சோ அவங்க வீட்டுக்கு போயிடும். வீட்டில் போய் உக்காந்துக்கிட்டு அவமானம், அசிங்கம், துன்பம், வேதனை, கஷ்டம், தற்கொலை எண்ணம், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, கணவன் மனைவி பிரிவினை, கருத்து வேறுபாடு, நைட்டில் தூங்காமல் காதில் பேசுறது, ஓடுறது, குடுகுடுன்னு ஆடுறது, கிள்றது, குத்துறது, ஏகப்பட்ட சிரமங்களை கொடுக்கும். அப்புறம் அவங்க எப்படி நிம்மதியாக இருக்க முடியும், சந்தோஷமா இருக்க முடியும், ஒத்துமையாக இருக்க முடியும்? நான் சொல்கிற விளங்குதா, புரியுதா உங்களுக்கு? நல்ல காரியத்துக்கு மட்டும் இதை பயன்படுத்துங்க. எப்படி உண்மையிலேயே அவங்க பழகுறாங்க, இதனால பல சிரமங்கள் இருக்குன்னா இதை செய்யுங்க. இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற என்னுடைய ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஃபோன் பண்ணுங்க. சரியா? மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.